Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இந்த வயலும் வாழ்வும் வீடியோவில் பெரிய தட்டை பயறு அல்லது யார்ட் பீன்ஸ் அல்லது லாங் பீன்ஸ் அல்லது நடுபயர் பற்றி பார்க்கலாம். பெரிய தட்டை பயறு பயிர் செய்வது மிகவும் எளிது. எல்லா வகை மண்ணிலும் வளரும். மண்ணை பண்படுத்தி தொழு உரமிட்டு நீர் பாய்ச்சினால் போதுமானது. செயற்கை உரம் இல்லாமல் அதிக மகசூல் பெறலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பயறு பறித்து கொண்டு இருக்கலாம். செடி வளர்ந்தவுடன் பந்தல் போட்டு கொடுக்க வேண்டும். செடியின் எல்லா பாகங்களிலும் அடிப்பாகம் வரை பூத்து காய்த்து கொண்டே இருக்கும். செடியை அதிகமாக எந்த நோயும் தாக்குவதில்லை. அப்படி இருந்தால் வேப்பெண்ணெய் கரைசல் தெளித்தால் போதுமானது. ஐந்து அல்லது ஆறு செடிகள் இருந்தாலே ஒரு வீட்டிற்கு தேவையான பயிர்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த பயறு தற்போது துவரன், பருப்பு முதலியவைகளில் அதிகம் பயன்படுத்துவதால் இப்போது இதற்கு தேவை அதிகம். வணிக ரீதியாக இந்த பயரை பயிரிட்டு பெருமளவில் லாபம் அடையலாம். தற்போது பெரிய தட்டை பயரில் ரெண்டு அடி நீளமுள்ள பயர் வரை கலப்பின வகைகளில் கிடைக்கிறது. அவைகளை பயிரிடுவதால் அதிக மகசூல் பெறலாம். இந்த பயிர் வகைகளை மே மாதம் முதல் டிசம்பர் வரை பயிரிடுவதால் அதிக செலவில்லாமல் பயிரிடலாம். செயற்கை உரங்கள் பயன்படுத்தினால் மிக அதிக மகசூல் பெறலாம். இருந்தாலும் இயற்கை உரங்களால் மகசூல் பெறுவதே நல்லது. அதிக உயரத்தில் பந்தல் அமைத்தால் பயிர்களை பறிப்பது கடினம். ஆதலால் எட்டும் உயரத்தில் பந்தல் அமைப்பதே சிறந்தது. குமரி மாவட்டத்தில் எல்லா வீடுகளிலும் சிறிய அளவில் தேவைக்கு இந்த பயரை எளிதாக நட்டு பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.